ஹலோ காய்ஸ், உலக நாயகன் கமல்ஹாசன் இந்த சீசன் விட்டு போயிட்டாரு. பிக் பாஸ் சீசன் 8ல கமல்ஹாசன் கிடையாது. அவரா போயிருப்பாரா இல்ல விஜய் டிவி நீங்க கிழிச்சது போதும், நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? என்னதான் நடந்துச்சு? பிக் பாஸ் சீசன் 8ஓட ப்ரோமோ விட்டாங்க. இதுல மக்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன தெரியுமா? மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்த சீசன் 8ஐ ஹோஸ்ட் பண்றது. அதை விட மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கிறது, பிக் பாஸோட சீசன் 7 ஹோஸ்டா இருந்த கமல்ஹாசன் அவர்கள் இந்த சீசனை விட்டு போனது. கமல்ஹாசன் அவர்கள் வந்து அவரா போயிருப்பாரா இல்ல விஜய் டிவில இருந்து போக வச்சிருப்பாங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நிறைய படங்கள்ல கமிட் ஆயிட்டேன், ஸோ என்னால இந்த பிக் பாஸ் சீசன் 8 வந்து ஹோஸ்ட் பண்ண முடியாதுன்னு கமல்ஹாசன் அவர்கள் சொல்றாரு. என்னதான் அவர் வாயில அப்படி சொன்னாலும் பொதுமக்களுக்கு தெரியும், அதாவது போன சீசன்ல என்ன நடந்துச்சு. பிரதீப் ஆண்டனிக்கு ஃபேவரா இல்லாம அகைன்ஸ்டா இவர் செயல்பட்டாரு. மாயாவோட மாய வலையில சிக்கி மாயாவை எப்படியாவது டைட்டில் வின்னர் ஆக்கணும், அதுக்கு ஒரே காம்படிஷனா இருக்கிறது இந்த பிரதீப் ஆண்டனி தான் அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு பலி, அதாவது பெண்களை வந்து இவர் இழிவுபடுத்துறான்ற ஒரு கேவலமான ஒரு பலியை போட்டு பிரதீப் ஆண்டனியை வெளியே அனுப்புனாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்த காரணத்துக்காக கமல்ஹாசன் அவர்கள் மேல மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து பொதுமக்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா அந்த மனுஷன் மக்கள் நீதி மய்யம் வச்சிருக்காரு, ஆனா அங்க உள்ள மக்களுக்கே நீதி கிடைக்கல. அதனால பிக் பாஸ் டீமும் விஜய் டீமும் என்ன ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்கன்னா, நீங்க இங்க மக்களுக்கு நீதி வழங்கினதெல்லாம் போதும், நீங்க உங்களோட வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா 140 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு ரியாலிட்டி ஷோட ஹோஸ்ட் பண்றது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதை யாரும் இந்தாங்கன்னு சொல்லி தூக்கி கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க. அதனால கண்டிப்பா விஜய் டிவியும் பிக் பாஸ் டீமும் தான் கமல்ஹாசன் அவர்கள் வந்து வெளியே அனுப்பியிருப்பாங்க. இந்த அது என்ன சொல்றதுன்னா, நிறைய படத்துல கமிட் ஆயிட்டேன் அப்படின்றதெல்லாம் சும்மா ஒரு நாடகம் தான். இது வந்து என்னதான் அவர் சொன்னாலும் மக்களுக்கு தெரியும். ஸோ அதனால இந்த பிக் பாஸ் சீசன் 8 வந்து ரொம்பவே பயங்கரமா இருக்கும். அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சாதாரண ஒரு டிவி சேனல்ல இன்டர்வியூ கொடுத்தாலே அவ்வளோ அட்வைஸ் கொடுப்பாரு, கரெக்டா பெர்ஃபெக்டா இருப்பாரு. அதனால பிக் பாஸ் சீசன் 8ல இவர் ஹோஸ்ட் பண்றது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சும்மாவே அதிகமா கருத்து சொல்லுவாரு, இந்த சீசன்ல எவ்வளவு கருத்து சொல்ல போறாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இதுல வந்து அந்த போட்டியாளர்கள் வந்து அவங்க வர்றாங்க, இவங்க வர்றாங்க, டிடிஎஃப் வர்றாங்க, ஜாலிம் சோயா வர்றாங்க, அது இது நிறைய புரளியை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த யூடியூப் சேனல்ல எல்லாம் அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் இப்போ வந்து சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அவங்களே அஃபிஷியலாக விடும்போது நம்ம வந்து ஃப்ரீயாக அதை பார்க்கலாம். யார் வர்றாங்க, யார் டஃப் கொடுப்பாங்க, யார் பயங்கரமான, அதாவது போன சீசன்ல பிரதீப் ஆண்டனி வந்து பயங்கரமா ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அதை வந்து அடிச்சு ஒடுக்கி விட்டாங்க. ஸோ இந்த சீசன்ல யார் அந்த மாதிரிலாம் ப்ளே பண்றா? அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல கண்டிப்பா வரக்கூடிய எல்லா போட்டியாளர்களுமே பிரதீப் ஆண்டனி மாதிரி வரணும், விளையாடணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அவர் ஒரு கொஞ்ச நாள்லயே மக்கள் மனசுல அவ்வளோ இடம் பிடிச்சாரு. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி என்ன பண்றாரு அப்படின்னு. உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த சீசனை விட்டு போனது அப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா, போயிட்டு வாங்க, நீங்க பண்ண நீதி நியாயம் எல்லாம் போதும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீசன் 7ல என்ன நடந்துச்சோ அதுக்கு அடி கொடுக்குற மாதிரி சீசன் 8ல ஏதாவது நடக்குதா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிக் பாஸ் சீசன் 8ல வந்த ப்ரோமோல வந்து இந்த மாயா இந்த மாதிரி புள்ளிங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களெல்லாம் குத்தி காட்டுற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனால் நான் இன்னும் அந்த ப்ரோமோ கூட பார்க்கல. ஏன்னா யார் யார் போட்டியாளர்கள் வர்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த ப்ரோமோவை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருக்கேன். இன்னும் ஒரு மாசம் தான், சீக்கிரமே ஆரம்பிச்சிருவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாய்.